சார் இப்போ பார்க்குறது உத்திரமேரூர் பஜார் sir, bus stand bus stop. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் வந்து நின்று போகக்கூடிய ஒரு பஸ்ஸு ஸ்டாப் தான் சார் இந்த உத்திரமேரூர் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்பு. இது உத்திரமேரூர் பஸ் ஸ்டாப் சார். இங்கேருந்து தான் நம்ம போக போகிறோம் சார். இது அப்படியே வந்து வந்தவாசி, சேத்பட், போலூர், திருவண்ணாமலை போகிறது. இது பார்த்திங்கன்னா சென்னை போகிற ரூட்டு சார். இங்கேருந்து நம்ம வந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தான் சார் நம்ம இடம் பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போகிற ரூட்டு. அங்கேருந்து இந்த ஜங்ஷன்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டர் நம்ம இருபத்தோரு சென்ட் சேலுக்கு வந்திருக்கு சார். ரேட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார், நெகோஷியபிள் உண்டு. இப்போ நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா higher secondary school, petrol bunk, கடைங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு எல்லாமே இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா வரும் சார். உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் போகிற ரூட்டில் அந்த ஸ்டேட் ஹைவே ஒட்டியே நமக்கு வந்து இருபத்தோரு சென்ட்டு சேலுக்கு வந்திருக்கு சார். நமக்கு பார்த்திங்கன்னா நேரடி ஓனர் தான். சென்ட்டு வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோஷியபிள் பண்ணலாம் சார். நான் ரோடு ஃப்ரண்டேஜே எண்பது அடி இருக்குது. லாங் லாங்கு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி வரும் சார். கடைங்க கட்டலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம் சார். எது வேணாலும் கட்டி விடலாம். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது, லேஅவுட்டு போட்டிருக்காங்க. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா பஸ் வசதி அதிகம் உண்டு. உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேருந்து அப்படியே அதிகம் பஸ்ஸு அங்கங்கே போகிற மாதிரி ரூட்டுங்க சார். திருப்பதிக்கும் உத்திரமேரூர்லேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ் இந்த ரூட் வழியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அந்த சைட்டுக்கு பார்க்க போகிறோம் சார். பாருங்கள் சார், இருபத்தோரு சென்ட்டு சேலுக்கு வந்திருக்கு. ரேட்டு பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உத்திரமேரூர் பேரூராட்சிக்கு உட்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் தான் சார் சைட்டு இருக்கிறது. இங்கேருந்து பரந்தூர் இப்போ விமான நிலையம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் இப்போ நமக்கு வந்துடும் சார். நம்ம இருபத்தோரு சென்ட்லேருந்து இது வந்து பைபாஸ் போடுறாங்க, உத்திரமேரூர் அவுட்ரு பைபாஸ் இது. இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா டைல்ஸ் கடை அது இதுன்னு வச்சுருக்காங்க சார். அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா sir arts and science college இருக்குது. இந்த சைட்லேருந்து இன்னொரு மூணாவது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜு இருக்குது சார். இது பார்த்தீங்கன்னா பெரிய லேஅவுட்டு போட்டிருப்பாங்க போகிற வழியில். அவங்களே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு மூணாயிரரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அப்படி சேல் பண்ணுறாங்க சார். அண்ணாண்ட ஆப்போசிட்டு நமக்கு லேஅவுட்டு இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜு, அதுக்கு அண்ணாண்ட திருப்புலிவனம் ஜங்ஷன் வந்துடும் சார். அவங்க வந்து சிப் கார்டு எடுக்கிறாங்க.
ஒரு எழுநூறு ஏக்கர் சிப்காட் எடுக்கிறாங்க சார். எல்லாம் டெவலப்பான ஏரியா தான் சார் நம்ம இந்த சைட்டு பார்க்க போகிற இடம் சார். இதான் சார் அந்த சைட்டு பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க்கு. இப்போ நம்ம சைட்டு கிட்டே வந்துட்டோம் சார். சார் இப்போ நம்ம வந்து இருபத்தோரு சென்ட்டு சார் இந்த இடம். இது வந்து உத்திரமேரூர் போகிற ரூட்டு, ஸ்டேட் ஹைவே. இது பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் போகிறது ரூட்டு சார். இது பார்த்திங்கன்னா இருபத்தோரு சென்ட்டு சேல்ஸுக்கு வந்துருக்கு சார். நமக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது அடி வருது. நீட்டு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி வருது சார் ஃபீல்டு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க்கும் இருக்குது சார். நம்ம சைட்டு பக்கத்துலேயே பெட்ரோல் பங்க்கு. இந்த ஃபீல்டு தான் சார். உத்திரமேரூர் பேரூராட்சியில் வருது இது இடம். பார்த்திங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து மூணாவது கிலோமீட்ரு. காஞ்சிபுரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு வருது சார் காஞ்சிபுரத்துலேருந்து நமக்கு சைட்டுக்கு. இந்த ஃபீல்டு தான் சார். ரேட்டு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். சென்ட்டு நெகோஷியபிள் உண்டு சார். நேரடி ஓனர். செங்கல்பட்டுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாவது கிலோமீட்டரில் வந்துடும் சார் சைட்டு. இது இது பக்கத்துலேயே கடைங்க எல்லாமே இருக்குது சார். நம்ம சைட்டு ஒட்டின மாதிரியே ஆப்போசிட்டு ஒரு லேஅவுட்டு போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உத்திரமேரூர் பேரூராட்சி வருது. காஞ்சிபுரம் மாவட்டம் தான் சார் சைட்டு இருக்கிறது. பார்த்திங்கன்னா இதில் கடைங்க கட்டலாம். ஏன்னா ஒரு கம்பெனி போல் கட்டலாம் சார். கடைங்க கட்டி விடலாம். இல்லை ரெண்டாக பிரித்து விற்றாலும் நல்லா லாபம் கிடைக்கும் சார் இது. ஏன்னா ஸ்கொயர் ஃபீட்டு இதுக்கு முன்னாடி ஒரு லேஅவுட்டு காமிச்சிருப்பேன் முன்னாடி. அது பார்த்திங்கன்னா ரோடு ஃப்ரண்டேஜ்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்டு போடுறாங்க சார். இது ஆன் பஸ் ரூட்டு சார். கடைங்க கட்டுறதுக்கு ஒரு சின்ன மினி ஹால் கட்டுறதுக்கோ உடைய இடமா தான் சார் இருக்குது. நல்லா ஃப்ரண்டேஜ் இருக்குது. எண்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். ஆப்போசிட்டே பார்த்திங்கன்னா ஒரு லேஅவுட்டு இருக்குது. பக்கத்தில் பெட்ரோல் பங்கு, கடைங்க எல்லாமும் இருக்குது சார் நம்ம சைட்டு பக்கத்தில்.